தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சின்னு போன நாடு வெனிசுலா எங்கே, சோமாலியா எங்கே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல சோமாலியா உலகின் பசுமை சோலையா இருக்கிற நாடு இன்னைக்கு பஞ்ச பிரதேசமா மாறினது காரணம் யார் சொல்லுவா? யார் சொல்லுவா? வெனிசுலா என்ன புரட்சியால் வந்தது தான். சாவேஸ் வந்தான். அமெரிக்க எல்லா எண்ணெய் கிணறுகளையும் தன் அரசுடைமையாக்குனா. பத்து ரூபா தான் எரிபொருள் விலை, டீசல் பெட்ரோல். அப்ப ஏன் புரட்சி வந்தது? ஏன் கிளர்ச்சி வந்தது? பணத்தை கீழே போட்டு மிதிச்சு எங்க ஓடினாவன்? சோத்துக்கு வழி இல்லை. வளர்ச்சி வளர்ச்சினா எது வளர்ச்சி? யாருமே கேட்கலையே. தொழிற்சாலை சரி, தொழிற்சாலை எந்த தொழிற்சாலை அரிசி பருப்பை விளைய வைக்கும்னு யாருமே கேட்கல. தொழிற்சாலை சரி வந்துடுச்சு, அதுக்கு என்ன கிடைக்கும்? எனக்கு வேலை கிடைக்கும். வேலைக்கு என்ன கிடைக்கும்? சம்பளம் கிடைக்கும். சம்பளத்தை வச்சு நான் என்ன செய்வேன்? நல்லா சாப்பிடுவேன். சாப்பாடு எங்கேருந்து வரும்? இப்போ இந்த அடிப்படையே பிழையா இருக்கு, அடிப்படையே பிழையா இருக்கு. இங்க நம்ம அமைப்பு தப்பா இருக்குங்கிறோம், சிலர் சிஸ்டம் ராங்குங்கிறாங்க. இப்ப நான் ஒன்று கேட்கிறேன், இந்தியா ஒரு குடியரசு நாடு, ஆமா தானே? குடிமக்களின் குடிமக்களின் தலைவன் யாரு? சரி, குடிமக்களால் தேர்வு செய்யப்படுறாரா? அப்ப என்னது குடிமக்களின் ஆட்சி? குடிமக்களின் தலைவனையே குடிமக்கள் தேர்வு செய்ய முடியாது. இது ஜனநாயக துரோகமா இல்ல ஜனநாயகமா? மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள் தேர்வு செய்து கொள்வார்கள் தங்கள் வசதிக்கேற்ப. ஆனால் அவர் ஒற்றை கையெழுத்துல என் நாட்டின் எல்லா நலத்திட்டங்களும் சட்டங்களும் நிறைவேறும். எப்படி இருக்கு? எட்டு கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட நாட்டின் முதல்வர் ஐயா ஸ்டாலினுக்கு இல்லாத அதிகாரம் நியமன உறுப்பினர் ஆர் என் ரவி கையெழுத்துக்கு இருக்குன்னா இது ஜனநாயகமா ஜனநாயக துரோகமா? யாராவது சொல்லுங்க. நான் மக்களின் நலனுக்காக சட்டத்தை நிறைவேற்றி அனுப்புனா அவர் கையெழுத்து போட்டாதான் செல்லும்னா இந்த நாடை எங்கே கொண்டு சேர்க்கிறது சொல்லுங்க. உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கு வருது. அது ஊழல் சிக்கின ஒருத்தரை பற்றி வழக்கு. ஒரு உயர்ந்த மதிப்புமிக்க வழக்கறிஞர் வாதிடுறாரு. நாட்டின் உயர்ந்த நீதிபதி கேட்குறாரு, இது கோப்பெல்லாம் மூடிடுவோம், உங்கள் மனச்சான்றை சொல்லிட்டு சொல்லுங்க, இவர் தப்பு பண்ணியிருக்காரா இல்லையான்னு. அது என்னுடைய வாதி, அதாவது என்னுடைய கிளைண்ட், நான் என்ன செய்யறது யுவர் ஆனருங்கிறார். எதுக்கு இதெல்லாம்? ஊழல் லஞ்சத்தை தேசிய மயமாக்கி அங்கீகரித்து விட்டுங்கன்னு மூடிட்டாப்புல.